வரலாறு தெரியாத, தெரிந்து கொள்ள விரும்பாத, தெரிந்து கொள்ள முயற்சிக்காத எந்த இனமும் வரலாறு படைக்க முடியாது. பதிவுகளின் அடிப்படையில் அரசூரின் கல்வி வரலாறு இந்திய ஒன்றியம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தபோதே தொடங்கியிருக்கிறது. 31/10/1939 அன்று தொடங்கப்பட்டதுதான் அரசூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. அதன் தொடர்ச்சியாக 19/7/1962 உயர்நிலைப் பள்ளியாக தொடங்கப்பட்டு பின்னர் 1981ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியாக நிலை உயர்த்தப்பட்டு இன்று கம்பீரமாக தனது வைர விழாவை கொண்டாடுகிறது.
மண் பயனுறும் வகையில் நடைபெற்ற வைரவிழா நிகழ்வுகளின் வரலாற்று தொகுப்பான வைரவிழா மலர் வெளியீடு முப்பெரும் விழாவாக எதிர்வரும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் பள்ளி வளாகத்தில் நடைபெற உள்ளது. வைரவிழா மலரினை பணி நிறைவு பெற்ற முதுநிலை தமிழாசிரியரும் வரலாற்று ஆய்வறிஞரும் தமிழ்நாட்டு அரசின் பாவேந்தர் பாரதிதாசன் விருது பெற்றவருமான புலவர் செந்தலைனா கௌதமன் அவர்கள் வெளியிடுகிறார்.
அரசு பள்ளிகளுக்கும் சமூகத்திற்குமான இடைவெளியை குறைத்து அரசு பள்ளிகள் நமது சொத்து என்பதை அடிப்படையாக கொண்டு பள்ளி நமக்கு செய்ததை பள்ளிக்கு திருப்பிச் செய்யும் நல்வாய்ப்பை அனைவரும் பெற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் எதிர்கால மாணவ சமுதாயத்தின் சமூக பார்வையையும் அறிவியல் பார்வையையும் அகலப்படுத்துவதுமே இவ்விழாவின் நோக்கம்.